யாரும் அடிச்ச டிப்பில் அடிச்சு ரத்தம் கிடக்கு வந்தாங்க உங்க பார்க்க. என்ன அடிச்சு உடச்சிக்கிறாங்க.
எது? ஆ இப்போ நாங்கள் போகிறது தான் பிள்ளைன்ற வீடு. இது தாய் தகப்பன்ற வீடு. இந்த வெளி கம்பிக்கால பூந்து போய்த்தான் நாங்கள் தகப்பன் அடித்து கொண்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் போகிறது பிள்ளை கல்யாணம் கட்டிட்டு இருந்த வீடு. பிள்ளை இதுதான் வீடு. அவ லவ் பண்ணி தான் வெட்டிங் பண்ணவ. வெட்டிங் பண்ணி பிரிஞ்சிருக்கேன். பிரிஞ்சிருந்து நேற்று வந்திருக்காரு. இரவு, இரவு ஒன்பது மணிக்கு வந்து இவன் வீட்டை கதவெல்லாம் திறக்க சொல்லி கேட்டிருக்கா. அவ கதவை திறக்க இல்லை. அதால் வீட்டுக்கு மேலே அழகுறான். நேர அவள் இது கலங்கிய போய் தேவைப்பட்ட போயிருக்கிறா. அந்த ஜன்னல்லாம் உடச்சி தான் உள்ளுக்கு போய் பார்த்துருக்க. ஓகே, எல்லாம் உடச்சி கிடக்கு. மூன்று வயசில் ஒரு பிள்ளையும் இருக்கவாக்கு. அன்னைக்கு இதால் தான் தகப்பன் விட்டு ஓடி இருக்கிறா அவள் இருக்கு. பிள்ளை எந்திரி கொண்டு இதால் தகப்பன் விட்ட ஓட தகப்பன் பொலிசுக்கு ஃபோன் பண்ணிக்கார். ஃபோன் பண்ணால் நித்திர வரி, தகப்பனுக்கு நித்திர வரி தானே, இவன் பின்னால் போய் அடிச்சுக்கான் தடியால். அதோட சரி ஒரு அடியோடையே ஆள் கீழே விழுந்துட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்கணும். தான் கொலை செய்யப்பட்ட மகளின் வீடு. இங்கே தான் பிரச்சனை நடந்தது. ரெண்டு பேரும் லவ் பண்ணி வெட்டிங் பண்ணவன். அப்புறம் கொஞ்சம் காலம் கதைக்காம விட்டு அவர் நைட்டு பார்க்க வந்துருக்காரு இரவு ஒன்பது மணி போல். பார்க்க வர மகள் கதவை திறக்க இல்லை. அப்போ அவன் என்ன செஞ்சார், இங்கே ஜன்னலெல்லாம் அவங்க உடச்சி கிடக்குண்டா, ஜன்னலெல்லாம் உடச்சி வீட்டுக்கு மேலே போயிருக்கிறார். வீட்டு சீட்டை கலட்டி உள்ளுக்கு போக மா பிள்ளை டக்குன்னு கதவை திறந்து வெளியே தேப்பண்ட போயிருக்கு. இதான் தேப்பண்ட வீடு, ஆப்போசிட்டாக இருக்குது. இதால் தேப்பண்ட போய் சொல்ல தேப்பன் பொலிசுக்கு ஃபோன் பண்ணிக்கிறார். தேப்பன் பொலிசுக்கு போய் ஃபோன் பண்ணி கொண்டு இரவு நித்திர வரி தானே. அப்புறம் பின்னால் புடரில் வந்து கிழுவந்தடி கிழவந்தடி அதில் கிடக்கு, ஆதாரம் கிடக்கு. அதில் கிழவந்தடியால் அடிச்சிருக்க. அப்போ அதுலேயே ஆள் கீழே விழுந்துட்டாருன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனது. அப்புறம் அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி கிடக்கு. விசாரணைக்காக கொண்டு போயிட்டோம். மிச்சம் அப்புறம் தான் தெரியும், பார்ப்போம். ரெண்டு பேரும் விரும்பி தான் வெட்டிங் பண்ணவ. சின்ன வயசு, ஆனால் ஒரு மூணு வயசுல ஏதோ பிள்ளை இருக்கான். பார்ப்போம். பிள்ளைய கொண்டு இதுக்கால தான் இங்கே ஓடிருப்பான் நினைக்கிறேன். முள்ளு கம்பிக்கால இங்கே ஓடிக்கிறா. இதுக்குள்ளால இங்கேயோ புகுந்து தகப்பன் விட்டாங்கால. இந்த இதுதான் தகப்பன்ற வீடு. அங்கே போய் சொல்லாங்க, அவன் அப்பா வந்து அப்போ தான் வழியை விரட்ட அடிச்சுக்காங்க. ஓடிடும்.
இதெல்லாம் அடுத்த பண்ண.
சிவன் கோயில், அதுக்கு அப்படியே ஆப்போசிட் அஞ்சால தான் அந்த பிள்ளைங்க வீடு. இங்கே தான் கொலை நடந்தது. இது ஸ்கந்தபுரம் சந்தி.